கியாமுல் லைலுடைய தொழுகை எடுத்துக்கொள்ளுங்கள் மன்காம ரமதான ஈமானன் விசாபன் யார் ரமதானுடைய இரவுகளில் அல்லாவை நின்று வணங்குகிறார்களோ ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்தும் உங்களுடைய முன் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் அலை கும்பி கியாமுல் லைல் கியாமுல் லைலுடைய தொழுகை எடுத்துக் கொள்ளுங்கள் அது முன்னோர்களுடைய வழிமுறை அல்லாவிடத்தில் உங்களை சுத்தப்படுத்தும் உங்களுடைய ஈமானை உயர்த்தும் உங்களுடைய பாவங்களை அழிக்கும் உங்களுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தும் என்று அல்லாஹுடைய தூதசலாகோ அழகி வசல்லம் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதசலாகோ அழகி வசல்லம் சொன்னார்கள் அல்லாஹ் ஒவ்வொரு இரவும் இந்த உலகத்திலே முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான் ரமதானில் மட்டுமல்ல அல்ல ஒவ்வொரு இரவும் இறங்கி வருகிறான் இந்த ரமதானிலும் இறங்கி வருகிறான் வந்து கேட்கிறான் என்னை அழைப்பவர்கள் உண்டா அழைப்பிற்கு பதில் கொடுக்கிறேன் மன்னிப்பை தேடுபவர்கள் உண்டா மன்னிக்கிறேன் என்னிடத்திலே தேவைகளை கேட்பவர்கள் உண்டா எல்லாம் இந்த மூன்றுக்கும் நாங்கள் உரித்தானவர்கள் அல்லாஹ் சொல்கிறான் நான் மன்னிக்கிறேன் அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்கிறேன் அவர்கள் என்னை அழைக்கட்டும் என்று அல்லாஹ் ஒவ்வொரு இரவும் முதல்வானத்திற்கு வந்து கேட்பதாக அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹூர் அழகிவ செல்ல சொன்னார்கள் ரமதானுடைய இரவுகளுக்கு உயிர் கியாமுல் கேமுல்லையிலுடைய தொழுகையை கொண்டு என்னுடைய முன் பாவங்களை அல்லாஹ் அல்லாஹ் மன்னிக்க வைப்பான் ரசூலுல்லாஹி சொல்ல அல்லாஹூர் அழகிவ செல்லும் கால்கள் வீங்கும் அளவுக்கு ரமதானுடைய மாதம் மாதத்திலும் ரமதான் அல்லாத மாதங்களிலும் அல்லாஹுவை வணங்குவார்கள் ஆயிஷா அவர்கள் கேட்பார்கள் அல்லாஹு அழகா முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபியே நீங்கள் ஏன் நன்றி உள்ள நன்றியுள்ள வேண்டாமா பாவங்களை சுமந்து குற்றங்களை சுமந்து அல்லாஹ்வுடைய மீறுதல்களை சுமந்து குரானை மறந்து திக்ரை மறந்து தொழுகை மறந்து பாவங்களிலேயே மூழ்கி கொண்டிருக்கக்கூடிய நமக்கு அல்லா கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நரகத்துடைய விடுதலை அல்லா வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு இரவும் ரமதானுடைய இரவுகள் உயிர் கொடுங்கள் அதற்கு அல்லாஹுடைய ரசூல் சல்லாஹூ அலிஹி கூறிய கடைசி எச்சரிக்கையோடு நினைவூட்டலை முடிக்கிறேன் அல்லாஹுடைய தூத சொன்னார்கள் யாரை ரமதான் வந்தடைந்தும் அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் ரமதான் அவர்களை விட்டு கடந்து சென்றால் என்னாகும் யார் ரசூ அல்லா அவர்கள் நாசமாகுவார்கள் என்று அல்லாஹுடைய ரசூல் சல்லாஹூ அலிஹி வசல்லம் சொன்னார்கள் இந்த ரமதான் அல்லாஹுடைய அருளை பெறுவதற்கான மாதம் ரமதான் தொழுகைக்கான மாதம் ரமதான் குரானுக்கான மாதம் ரமதான் நோன்பிற்கான மாதம் யா பாகை அல் ஹைரி நன்மையில் விரைபவர்களே முன்னேறுங்கள் என்ற அழைப்பு கொடுக்கப்படும் ஷர்ரி தீமையில் இருப்பவர்களே குர்ஆனை மறந்தவர்களே திக்ரை மறந்தவர்களே தொழுகை மறந்தவர்களே அல்லாஹை மறந்தவர்களே அக்கொசிர் அக்கொசிர் குறைத்து கொள்ளுங்கள் நரகத்திலிருந்து இந்த ரமதானில் விடுதலையாக கூடியவர்கள் இருக்கிறார்கள் சொல்லுல்லா சொன்னார்கள் ஒவ்வொரு இரவிலும் ரமதானை பயன்படுத்துங்கள் கண்ணியத்தோடு ரமதானை கழியுங்கள் அதிகம் அதிகம் நன்மைகளை செய்யுங்கள் அதிகம் அதிகம் வணக்க வழிபாடுகளில் குர்ஆனில் திகரில் நன்மைகளை செய்வதில் எந்த நன்மையாக இருந்தாலும் அதை செய்வதற்கு முன்னேறுங்கள் அல்லாஹு ஆலமீன் ரமதானை அடைந்திருக்கக்கூடிய நமக்கு ரமதானை முழுமையாக கழித்து இன்னும் பல ரமதானை வாழ்வில் அடைந்து சொக்கத்தில் நுழைந்து நரக விடுதலையை பெற்று அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதாசல்லாஹூ அலிஹுவசல்லமோடு ஜன்னத்தில் ஃபிரதோசில் அவர்களுடைய தோழர்களோடும் குடும்பத்தார்களோடும் நானும் நீங்களும் நம்முடைய குடும்பத்தார்களோடும் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தரட்டும் ஜசாக்கம் அல்லாஹ் ஹூரன் அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலிகளை வழங்கட்டும் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து